பகிர்ந்து வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வரிகளாக முதல் முதலில் பாமுகத்திற்கான பிறந்த தினத்திற்கான வாழ்த்துக்கு ஒன்றினையும் இங்கே பார்க்கலாம். லண்டன் தமிழ் வானொலியாய் முகிழ்ந்து பாமுக தொலைக்காட்சியாய் பயணிக்கும் ஊடகத்தின் வெற்றி பெருமிதம் இருபத்தி எட்டு ஆண்டுகளின் வரலாற்று சரிதம் என்று தனது அகவை உயர்வில் ஆற்றல் வி விதைப்பில் முனைப்பின் வேற்றமே முன்னேற்றமாய் அயராத தொடரும் அர்ப்பணிப்பின் சேவை ஊடகத்தின் வெற்றி வாகைக்கு வாழ்த்துக்கள் பல்கோடி என்று இணைத்து சிறப்பித்த வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் மென்மேலும் பன் பாமுகத்தின் வளர்ச்சியின் படிகளில் பலர் நாம் முன்னேறி வந்த பாதைகளின் நினைவுகளை நிறுத்தி எல்லோருமாக இணைந்து பாமுகத்தின் பிறந்த தினத்திற்காய் வாழ்த்துவோம் என்று கூறி எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வந்து ஒருமுறை வாழ்த்துக்களுடன் இணைத்திருப்போம். எல்லோருக்கும் நன்றி. இன்றைய பொழுது நல்ல நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நான் Thargini Shanmuganathan. நன்றி, வணக்கம்.